Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களில் வெற்றி பெற்றதை அடுத்து கூட்டணி எம்பிக்கள் சார்பில் நரேந்திர மோடி பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கான கடிதத்தை ஜனாதிபதியிடம் வழங்கியதை அடுத்து அவரை பிரதமராக பதவியேற்கும்படி ஜனாதிபதி முர்மு அழைப்பு விடுத்தார். நாளை மாலை 7:15 மணிக்கு டெல்லியில் நடக்கும் பிரம்மாண்ட விழாவில் பிரதமராக பதவியேற்கும் மோடிக்கு ஜனாதிபதி முர்மு பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். தொடர்ந்து புதிய மத்திய அமைச்சர்களும் பதவியேற்க உள்ளனர். பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வங்கதேசம், நேபாளம், பூட்டான், இலங்கை, மாலத்தீவு உள்ளிட்ட அண்டை நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் Congress மற்றும் கிண்டி கூட்டணி கட்சிகளுக்கு இதுவரை அழைப்பு வரவில்லை என Congress செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்தார். நாளை மத்தியில் புதிய அரசு பதவியேற்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும்படி வெளிநாடுகளைச் சேர்ந்த தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்துள்ளனர். ஆனால் Congress மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒருவருக்கும் இதுவரை அழைப்பு வரவில்லை. எப்போது அழைப்பு வரும் என்றும் தெரியவில்லை. ஒருவேளை அழைப்பு வந்தால் அதில் பங்கேற்பதா இல்லையா என்பது பற்றி பிறகு முடிவெடுப்போம் எனவும் ஜெய்ராம் ரமேஷ் கூறினார்.
अभिषेक बनर्जी।
कल के शपथ ग्रहण समारोह के लिए सिर्फ अंतर्राष्ट्रीय नेताओं को निमंत्रण गया है, अभी तक हमारे नेताओं को निमंत्रण नहीं आया है। जब हमारे इंडिया गठबंधन के नेताओं को निमंत्रण आएगा, अगर वो आएगा, उस पर हम विचार करेंगे।
सर।